நம்ம வந்து ப்ராடக்ட் வாங்கியிருந்தோம். அந்த ப்ராடக்ட் வந்து 7 நாளில் நமக்கு வீடு தேடி வந்துச்சுங்க, சரிங்களா? ஸோ அதான் வந்து ஓப்பனிங் பண்ணிகிட்டு இருக்கேன் பாக்ஸை. ஸோ நல்லாவே இருக்குது எல்லா ப்ராடக்ட்ஸும். நமக்கு வந்து சேரீ நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு சேரீ வாங்கினா நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க வீட்டில். ஸோ அதே வந்து நமக்கு 4 சேரீ வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ கரெக்டாக வந்து நமக்கு 7 நாளில் வந்தது. ஸோ இந்த சேரீ பாருங்கள், நல்லாவே இருக்குது. ஸோ டிசைன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரே டிசைனாக தான் இருக்குது. ஆனால் கலர்ஸ் வந்து வெரைட்டி கலர்ஸில் இருக்குது. ஸோ இது ஒருத்தான ப்ராடக்ட்ஸ் தான். இந்த சேரீ வாங்குனதுக்கு நமக்கு ஒன் டைம் போனஸ் கிடைக்குது. நம்ம வாலெட் டீல்ஸில் வச்சு தான் நம்ம வாங்கணும், ஓகேவா? அதுக்கும் வந்து ஒன் டைம் போனஸ் வந்து 100 ரூவா. ஒரு சேரீ வாங்கினா ஒரு 100 ரூவா போனஸ் கிடைக்குதுங்க. இந்த சேரீ ரேட் வந்து 1300 ரூவா. ஓகே, நம்ம வாலெட் டீல்ஸில் நமக்கு ஆட் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ அதை வச்சு தான் நம்ம வாங்கணும். ஸோ நமக்கு வந்து ஒவ்வொரு இந்த சேரீ வாங்கும்போதெல்லாம் நமக்கு வந்து 100 ரூவா போனஸ் வந்து கிடைச்சிது. அதை கூட நான் நேற்று விட்ரா பண்ணி காட்டியிருந்தேன். ஸோ 4 சேரீ வாங்கினேன், 400 ரூவா. அதுக்கப்புறம் போர்ட்டபுள் மாப் ஒன்று வாங்கினேன், அதுக்கு ஒரு 10 ரூபா, 410 ரூபா விட்ரா பண்ணியிருந்தேன். ஸோ விட்ரா பண்ணால் 5% பிடிச்ச போக நம்ம அக்கௌண்ட் வந்து வந்தாச்சு. ஸோ.